படமாக பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய கண்டென்ட் இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு படம் அது. இன்னும் சொல்லப்போனால் இது 60களில் நடக்கிற கதை. அன்றைய காங்கிரஸ் அரசு, அன்னைக்கு ஒன்றியத்தை ஆண்டது வந்து காங்கிரஸ், அவர்கள் செய்த அட்ராசிட்டி, அவர்களுக்கு எதிராக நடந்த விஷயங்கள் தான் இந்த படத்தினுடைய கண்டென்ட். ஆனால் பாஜக இதை என்ன நினைக்குதுன்னா, இது காங்கிரஸுக்கு எதிரான படம் இல்லை, ஹிந்திக்கு எதிரான படம். இன்னைக்கு வந்து மோடியும் சரி, அமித்ஷாவும் சரி, பாஜக அரசில் இருப்பவர்களும் சரி, ஹிந்தியை தான் பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு எதிரான படம்ங்கிறதுனால இந்த படத்தை முடக்குவதற்கான ஒரு அட்டம்ப்டை அவங்க பண்ணுனாங்க. அதுதான் உண்மை. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு நாளிலையும் அரை நாள்லையும் சரியாகலை. ஜனநாயகன் மாதிரியே இந்த படத்தை அப்போவே பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ரிவைசிங் காமிச்சிட்டாங்க. இதில் வந்து நிறைய கட்ஸ் இருக்குது, நிறைய டயலாக் மியூட் பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கு இயக்குனரும் தயாரிப்பாளரும் வந்து ஒத்துக்கலை. அதனால் ரிவைசிங் அனுப்பிச்சிட்டாங்க. ரிவைசிங்க்கு போய் தான் இந்த படத்துக்கு அனுமதியே கிடைச்சிது. ரிவைசிங்க்கு போய் அனுமதி கிடைத்த பிறகும் கூட இந்த படத்துக்கு அவங்க சர்டிஃபிகேட்டே கொடுக்கல. கிட்டத்தட்ட 3-4 நாளாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் உண்மை.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.